வணக்கம், இது ஆதித்த கரிகாலனின் காலச்சக்கரம் பாகம் 24. பார்த்திவேந்திர பல்லவரும் ஆதித்த கரிகாலரும் மதியழகரும் ஒருபுறம் நின்று கொண்டிருக்க, ஒருவன் மார்கழியின் கழுத்தில் கத்தியை வைத்துக் கொண்டு அங்கிருந்தவர்களை முறைத்து பார்த்து கொண்டு நின்று கொண்டிருந்தான். இது காலம் 21ஆம் நூற்றாண்டு. டேய் டேய் குல்லா, டேய் எல்ரா குல்லா, என்னடா ஆச்சு? ஐயோ சார், என்ன சார் இப்போ என்ன சார் பண்ணலாம்? தெரியல பிரசாத், நம்ம டைம் ட்ராவலை மறுபடியும் யூஸ் பண்ணிட வேண்டியதான். சார் எப்படி சார்? வேறு வழி இல்லை பிரசாத், டைம் ட்ராவல் மிஷினை யூஸ் பண்ணால் தான் இப்போ நம்ம குல்லாவை காப்பாற்ற முடியும். ஐயோ சார், இப்போ தான் சார் என்னென்னவோ பண்ணி இவங்க ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு வந்து வச்சிருக்கோம். மறுபடியும் அந்த டைம் ட்ராவல் மிஷினை யூஸ் பண்ணி என்ன சார் பண்ணலாம்? சவரா, நீ நினச்சி புரிஞ்சுக்க சவரா, இப்போ நம்ம டைம் ட்ராவல் மிஷின் யூஸ் பண்ணி ஆகணும். சரிங்க சார், நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த டைம் ட்ராவல் மிஷின் யூஸ் பண்ணலாம். அந்த டைம் ட்ராவல் மிஷின் யூஸ் பண்ணோம்னா ஒரு 10 நிமிஷம் இல்லைனா 20 நிமிஷம், அதாவது குல்லா எந்த டைமில் தூக்கி அடித்தானோ அதுலேருந்து ஒரு 10 நிமிஷம் முன்னாடி நம்ம டைமை மாற்றுவோம். ஓகே, அந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா குல்லாவை மறுபடியும் நம்ம இந்த மாதிரி பிரச்சனை ஆகாமல் அதிலேருந்து கொண்டு வந்துடலாம். சரி ஓகே, அப்படின்னா சார் கூட வந்திருக்கவங்க? ஆமாம், அவங்க எப்படி வேணாலும் போக வாய்ப்பு இருக்குது. கலா எங்க சார்? கலா உள்ளே அவங்க ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு போயிருக்காங்க சார். சரி ஓகே, கலாவை அவங்க ரெண்டு பேர் கையும் இறுக்கமாக பிடிச்சிக்க சொல்லு, எக்காரணத்துக்கு கொண்டும் கையை விட்டுறக்கூடாது, புரியுதா? சரி சார், நான் பார்த்துக்கிறேன் சார் அப்படின்னு பிரசாத் அங்கேருந்து சொல்லிட்டு உள்ளே போக, சவராவும் அந்த போலீஸும் டைம் ட்ராவல் மிஷின் எடுத்து யூஸ் பண்ண, அதே மாதிரி கால் மணி நேரத்துக்கு முன்னாடி டைமை ஃபிக்ஸ் பண்ணி மறுபடியும் குல்லாவை அதே டைமுக்கு கொண்டு வந்தாங்க. அந்த நேரத்தில் வேகமாக ஒரு இடி இடிக்க, சார் ஒன்றும் இல்லை சார், இதுதான் சார் இடிக்குது. என்னதுடா? ஏ குல்லா. சார் சொல்லுங்கள் சார். டேய் உனக்கு ஏதாவது ஞாபகம் இருக்கா குல்லா? சார் ஞாபகம் இருக்குது சார், இதுதான் சார் பாக்கெட்டில் வச்சிருந்தேன், இதுதான் சார் உங்களை இடிக்குது. அது முதல்ல இங்கே குர்ரா. ஏன் சார் குர்றாங்க? இதாங்க சார். என்ன இது, ஏன் இவ்வளோ கோவப்படுறாரு என் மேலே அப்படின்னு குல்லா போய் அந்த லேப்டாப்பை எடுத்து டைமை பார்க்க அவனுக்கு ஒரு நிமிஷம் எல்லாமே ஞாபகம் வந்துச்சு. சார் என்ன சார் சொல்கிறீங்க? நான் எதுவுமே சொல்லியடா. சார் எனக்கு கரண்ட் ஷாக் அடிச்சிருச்சா? என்னது அது உனக்கு அடிச்சது கரண்ட் ஷாக்கா? ஆமாம் சார், எனக்கு அடிக்கும்போது தெரிஞ்சுச்சு, ஆனால் அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரில. இந்த லேப்டாப் தொட்டதுக்கப்புறம் தான் சார் எனக்கு எல்லாமே ஞாபகம் வந்துச்சு. அந்த அந்த வாட்ச்குள்ளே இருக்கிறது வேறு ஏதோ சார், நாம தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம் அது சாதாரணமான வாட்சுன்ற, சாரி லைட்டு, டார்ச் லைட்டு, சாதாரணமான லைட் இல்லை சார், அதுக்குள்ளே என்னவோ இருக்குது சார் அப்படின்னு குல்லா சொன்னதும், சவரா ஆ சொல்லுங்கள் சார். என்னடா குல்லா என்னென்னவோ சொல்கிறான். சார் நான் மெக்கானிக் தான் சார், நான் கழட்டி பார்க்குறேன் என்னன்னு, எலக்ட்ரிஷியன் தான் நான். ஆமாம் சார், சவரா எல்லா எலக்ட்ரிஷியன் வேலையும் பார்ப்பான். ம் டேய் குல்லா. ஆ சொல்லுங்கள் சார். கொஞ்ச நேரம் அமைதியாரு, அது என்னன்னு அவன் கழட்டி பார்க்கட்டும். ஆ சரிங்க சார், சரிங்க சார். ஏய் சவரா, என்னன்னு பாடுறா, இதுக்குள்ளே இருந்து கரண்ட் ஷாக் தான்டா எனக்கு அடிச்சுது. அப்புறம் ஹை வோல்டேஜ், எப்படி சொல்கிறது, நம்ம நார்மலாக எலக்ட்ரிஷியன் வேலை செய்யும்போது கரண்ட்டு பிடிச்சிச்சின்னா அந்த கரண்ட்டை தொட்ட உடனே கிருன்னு உடனே கையை எடுத்துகிட்டு உதருவோம், புரியுதா? ஆனால் இது அப்படி இல்லை, அதில் கை வச்ச உடனே என்னை அப்படியே சும்மா வானத்தில் பறக்கிற மாதிரி இருந்துச்சுடா. ஹை வோல்டேஜ் அதில் வருது. ஆ ஆமாம் சவரா, முக்கியமாக அதை கழட்டும் போது பார்த்து கழட்டு, உள்ளே என்ன இருக்குன்னு பாரு. ஆ சரிடா அப்படின்னு சொல்லிட்டு சவரா அதை எடுத்துகிட்டு போய் கழட்டி பார்க்க அதுக்குள்ள நாட்டு வெடி மருந்தும் அது கூடவே ஒரு பேட்டரி, அது கூடவே தீப்பெட்டியில் யூஸ் பண்ணக்கூடிய அந்த கருக்கும் இருந்துச்சு. சார் ஆ சொல்லு சவரா, இங்கே வாங்க. ஆ இதோ வரேன். குலா இங்கே வாடா. ஆ இதோ வரேன் சார். சொல்லு சவரா, என்னாச்சு சார்? இதுக்குள்ளே பாருங்க சார் என்னென்ன வச்சுருக்கானு. என்னது இதெல்லாம் சார்? இது வந்து நாட்டு வெடி மருந்து சார். ஆ சரி, இது சார் இந்த தீப்பெட்டியில் கருக்கு வரும் பார்த்தீங்களா, இது ரெண்டுத்தையும் இழுக்கும்போது அதாவது வெடிக்கும், அதாவது பற்றிக்கும், தீ பற்றிக்கும். ஆ ஆமாம் ரைட், ஆமாம் சரி சார். இது வந்து பேட்ரி சார். இது வந்து ஒரு லித்தியம் பேட்டரி தான். இது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த நாட்டு வெடி மருந்தோட கலக்கும்போது, அதாவது இந்த கருக்கு இழுக்கும்போது இது நாட்டு வெடியோட பற்ற வச்சு நார்மலாக இருக்கிற வோல்டேஜை அதிகமாக்கி அதன் மூலயமா பேட்ரி வீங்கி அதை தொடுறவங்களுக்கு அதிகமான ஷாக் அடித்து தூக்கி கடாசும் சார். சார் ஏய் என்ன சவரா சொல்கிற? ஆமாம் சார், இந்த நாட்டு வெடி மருந்து மூலிமா அந்த பேட்டரிக்கு அதிகப்படியான அதாவது பவர் கிடைக்குது, வோல்டேஜ் கிடைக்குது. அந்த வோல்டேஜ் மூலிமா இவனுக்கு குல்லாவுக்கு ஷாக் அடிச்சிருக்கு சார். சவரா இது எப்படி சாத்தியம்? சார் எனக்கும் லாஜிக் புரியல சார். ஆனால் இதில் செட் பண்ணிக்கிற செட்டிங் அப்படி தான் சார் இருக்குது. குல்லா வந்து கரெக்டாக இதை இழுக்கும் போது தான் தூக்கி அடிச்சதா நீங்கள் சொல்கிறீங்க. அதே மாதிரி இதை இழுக்கும்போது கருக்கு வந்து தீப்பிடிக்கும். அதை தீப்பிடிக்கிறது மூலயமா அந்த நாட்டு வெடி மருந்தோட உரசி வெடிக்கிற தன்மை அதிகமாகி அதிலிருந்து அதிகப்படியான பவர் அந்த லித்தியம் பேட்டரிக்கு வந்து அந்த பேட்டரி மூலயமா இந்த சார்ஜ் பாயிண்ட்ல இருக்கிற கம்பிக்கு அதிகப்படியான வோல்டேஜ் வருது. அதை தொட்டதால் தான் சார் அவன் தூக்கி அடிச்சிருக்கு. சவரா நீ சொல்றதெல்லாம் எனக்கு லாஜிக்கே இல்லை, இது எப்படி சாத்தியம் சார்? அந்த அளவுக்கு அவங்க திங்க் பண்ணியிருக்காங்க சார். சரி சவரா. சார். ஆ சொல்லு சவரா. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் இடி விழுந்ததா சொன்னீங்கல்ல, எப்போ சவரா? சார் அந்த அவனுக்கு ஏதோ ஜாமர் வச்சுருப்பாங்க, அதனால் டவர் கம்பத்து மேலே இடி விழுந்திருக்கும் சம்திங் சொன்னீங்கல்ல ஏதோ ஒன்று. ஆ ஆமாம் சொன்னேன். மேபி எனக்கு தெரிஞ்சு இவனுங்க ஜாமர் யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு எனக்கு தோணுது சார். ஆ எப்படி சவரா சொல்கிற?
ஆமாம் சார், எனக்கும் அப்படி தான் தோணுது. என்னக்குள்ளா சொல்கிற? ஆமாம் சார், இப்போ இந்த ரவுண்டு சின்ன பேட்டரி இதுக்குள்ளே இவ்வளோ பெரிய டெக்னாலஜி அவனுங்க யூஸ் பண்ணுறானுங்க அப்படின்னா ஜாமரை பற்றி அவனுங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்காது. ஆமாம் குல்லா, இதுக்குள்ளே இவ்வளோ பெரிய டெக்னாலஜி யூஸ் பண்ணுறானுங்கன்னா ஜாமர் அவங்களுக்கு எப்படி தெரியாமல் இருந்திருக்கும்? அதை தான் சார் நானும் சொல்கிறேன். இடி விழுந்ததெல்லாம் விழுந்திருக்கும் தான், அது எங்கேயாவது விழுந்திருக்கும். இது ஒரு காரணமாக அவன் ஜாமர் யூஸ் பண்ணியிருக்கான், அவன் பாக்கெட்லேயோ அவன் இதுலேயோ ஏதாவது வச்சுருப்பான். ஏய் குல்லா, அப்படின்னா அவனுங்க அங்கே இருக்கும்போதே நமக்கு மெசேஜ் வந்துச்சுடா. ஆமாம்ல, ஆமாம் சார், அவனுக்கு அங்கே இருக்கும்போதே தான் எனக்கு மெசேஜ் வந்துச்சு. அப்படின்னா ஜாமர் அவன்கிட்ட இருக்காதோ? சரி, அதெல்லாம் நமக்கு தேவையில்லாததுக்குள்ளா. இப்போ அந்த பொண்ணு அந்த பையனும் எங்கே சார்? உள்ளே தான் சார் இருக்காங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க ஃபோன் நம்பர் இருந்தால் கொடுமா. ஏன் சார்? இந்த விஷயத்த உங்கள் வீட்டில் சொல்லணும் சார். எங்கள் வீட்டில் வேணாம் சார். உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்கன்னு தான் கேட்டேன். வீட்டில் சொல்லணுமா வேணாமான்றதெல்லாம் நான் முடிவு பண்ணிக்குவேன், சரியா சார்? எங்கள் வீட்டில் வேணாம் சார், தெரியாது சார். எங்கள் வீட்டில் இதெல்லாம் தெரிஞ்சால் ரொம்ப கஷ்டப்படுவாங்க சார். உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்கன்னு கேட்டேன். சும்மா எதுவும் பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது, புரியுதா சார்? ஓகே சார், தரேன் சார். உன் ஃபோன் நம்பர் கொடுப்பா தம்பி. சார் சார் வேணாம் சார். இப்போ உனக்கு தனியாக சொல்லணுமா? அந்த பொண்ணுகிட்ட இப்போ தானே சொன்னேன், அதே தான் உனக்கும். ஒழுங்கா உன் ஃபோனை கொடு, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க நம்பரை கொடு, புரியுதா? சரிங்க சார், ஓகே சார் அப்படின்னு போலீஸ் அவங்க ரெண்டு பேர்த்தோட வீட்டில் இருக்கிறவங்க நம்பரை வாங்கி பேசலான்னு கால் பண்ணான். காலும் ரிங்காச்சு. அட்டன் பண்ணி யார் பேசுறாங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது காலம் 10ஆம் நூற்றாண்டு. ஆலோசனை கூட்ட ஏற்பாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நாளிலிருந்து 10 நாட்களுக்கு முன்பு, டேய் விட்டு விட்டு சென்று விடடா, இல்லை என்றால் உன் தலை இம்மண்ணில் உருளும் பார்த்துக்கொள் என்று பார்த்திபேந்திர பல்லவர் கூற, ஆமாமடா விட்டு விட்டு சென்று விடு, இல்லையேல் உன் மரணம் எனது கையில் என்று மதியழகர் கூற, மதியழகர் தலையில் ஓங்கி ஒரு கொட்டொன்றை வைத்தார் ஆதித்த கரிகாலன். அரசே, நான் எதுவும் வசனங்கள் பேசக்கூடாதா? தாங்களே பேசிக் கொண்டிருப்பீர்களா? இருந்தாலும் எனக்கும் சில வசனங்கள் கொடுத்தால் நன்றாக இருக்கும் அல்லவா? அதுதான் நானும் பேசினேன். இதற்கு ஏன் கோவித்துக் கொண்டு என் தலையிலேயே கொட்டுகிறீர்கள்? மதியழகரே, வேண்டுமானால் பார்த்துக் கொள்ளலாமா நீங்களா நானா என்று? ஆதித்த கரிகாலரே, என்னுடன் வாள் சண்டையா? ஆமாம், வருகிறீர்களா? பார்த்திபேந்திர பல்லவரே, உமது வாளை கொடுங்கள் என்று பார்த்திபேந்திர பல்லவரிடம் இருந்து வாளை பிடுங்கிக் கொண்டு ஆதித்த கரிகாலனுடன் போருக்கு நின்ற மதியழகர், வாருங்கள் ஆதித்த கரிகாலரே, உங்களை கொன்று குவிக்காமல் நான் விடமாட்டேன், வாருங்கள் என்று மதியழகர் கூற, ஏன் மதியழகரே என்னையே சோதித்து பார்க்கிறாயா? நான் இந்த வீரபாண்டியனின் தலையை கொண்டவன், என்னுடன் போருக்கு நிற்கிறாயா தாங்கள்? ஆமாம் ஆதித்த கரிகாலரே, வாருங்கள், நீங்களா நானா என்று பார்த்துக் கொள்கிறேன் என்று மதியழகர் கூற, ஆம் வருகிறேன் மதியழகரே, இந்த வீரன் யார் என்று தெரியாமல் நீங்கள் வந்த போதெல்லாம் பேசிக்கொண்டே இருக்கிறீர்கள், உங்களின் தலையை கொய்து வீசுகிறேன், இதோ வருகிறேன் என்று இவ்வாறு பேசிக்கொண்டே இவர்கள் இருக்க, மார்கழியை இழுத்து கத்தியை கழுத்தில் வைத்துக் கொண்டிருந்தவன், என்ன இது? இவர்கள் இருவரும் சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நாம் தீட்டிய திட்டங்கள் எல்லாம் அனைத்தும் வீணாகிவிட்டதே. நம்முடன் வந்த 3 அடிமைகளையும் கொன்றுவிட்டான். நாம் இப்போது எப்படி இங்கிருந்து தப்பிப்பது என்று அவனும் சிந்தித்துக் கொண்டிருக்க, நிறுத்துங்களாடா
பொற்காசுகளை வைத்து பிழைத்துக் கொள்ளலாம்.
நான் யார் என்று தெரியுமா? மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். நான் சந்திக்காவிட்டாலும் என்னுடன் இருப்பவர்கள் உன்னை வந்து சந்திப்பார்கள். ஆதித்த கரிகாலா, வருவார்கள், நினைவில் வைத்துக்கொள் என்று கூறி முடிப்பதற்குள் வேகமென வந்த ஓர் அம்பு அவன் தலையில் குத்தி அவன் அங்கேயே சரிந்து போனான். ஓ, எங்கிருந்து வந்த அம்பு இது? அவன் யார் என்னவென்று தெரியாமல் அவன் இறந்து போய்விட்டான். அவனை எவ்வாறு இப்பொழுது அவன் எங்கிருந்து வந்தான், யார் எய்த அம்பு அவன் என்று எதுவும் தெரியாமல் இறந்து விட்டானே. என்ன காரியம் இது? யார் செய்த வேலை இது? ஆதித்த கரிகாலரே, நான் எதுவும் செய்யவில்லை. பல்லவரே, நீங்கள் எதுவும் செய்யவில்லை. வேறெங்கோ ஒரு திசையில் இருந்து இந்த அம்பு வந்தது. அந்த திசையை தேடி பாருங்கள். எந்த திசை ஆதித்த கரிகாலரே? எமக்கு தெரியவில்லை எந்த திசை என்று. ஆனால் மார்கழிக்கு தெரியும் எந்த திசை என்று. அவளை கேள். அரசே, எனக்கு எப்படி தெரியும்? தங்களுக்கு தெரியாத வித்தைகள் எல்லாம் எனக்கு தெரிந்திருக்குமா என்ன? எனக்கு என்ன வித்தை தெரியும்? அரசே, உங்களுக்கு வித்தை தெரியாமல் இவ்வுலகில் நீங்கள் வலம் வர முடியுமா? என்ன பேசிக் கொண்டிருக்கிறாய்? நான் எதுவும் பேசவில்லை அரசே. எந்த திசையில் இருந்து வந்தது என்று உங்களுக்கு தெரியும் என்று நான் நினைக்கிறேன். எனக்கு தெரியாது. உனக்கு தெரிந்தால் சொல், அந்த திசையில் தேடிச் சென்று பார்ப்போம். எனக்கும் தெரியாதே எந்த திசையில் இருந்து அந்த அம்பு வந்தது என்று. அப்படி என்றால் செல், என்னிடம் வம்பிழுப்பதே உமக்கு வேலையாக போய்விட்டது. அரசே, உங்களிடம் நான் என்ன வம்பிழுத்தேன்? மார்கழி, நிறுத்திக்கொள். அரசே, நான் எதுவும் பேசவில்லை. தாங்கள் தான் என்னென்னவோ பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். மதியழகரே, கூறுங்கள் அரசே. உனது பெண்ணின் வாயை அடக்கு, இல்லை என்றால் உனது நாக்கை அறுத்து விடுவேன். அரசே, நான் என்ன செய்வது? முதல் முதலில் அந்த பெண்ணை, என் மகளை வம்பிழுத்தது நீங்கள்தான். ஆதலால் அவள் உங்களை பார்க்கும் போதெல்லாம் உங்களை வம்பிழுத்துக் கொண்டிருக்கிறாள். அதற்காக நான் என்ன செய்வேன்? என்ன செய்வீரோ ஏது செய்வீரோ என்று தெரியாது. அந்த அம்பு எங்கிருந்து வந்தது? அரசே, நீங்கள் கோபப்படுவதும் ஒரு விதமான நகைச்சுவை போல் இருக்கிறது. இருக்கும் இருக்கும். தந்தைக்கும் மகளுக்கும் என்னை வைத்து விளையாடுவது ஒன்றே மிகப்பெரிய வேலையாக போயிற்று அல்லவா? அரசே, அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை அரசே. அவள் ஏதோ சின்ன பெண். நீங்கள் தான் அவளுக்கு இவ்வளவு பெரிய இடம் கொடுத்தது. தான் நான் எதுவும் கூறி வளர்க்கவில்லை அரசே. நீங்கள் கொடுத்த இடம்தான் இப்போது இப்படி வந்து முட்டிக்கொண்டு நிற்கிறாள் அவள். என்னை இந்த விடயத்தில் என்னை இழுக்காதீர்கள் அரசே என்று மதியழகர் கூறிக்கொண்டே இருக்க, மேலும் ஒரு அம்பு வந்து ஒரு மரத்தில் குத்தி நின்றது. அனைவரும் திரும்பி அந்த அம்பை பார்க்க, அந்த அம்பு எங்கிருந்து வந்தது, யாரிடம் இருந்து வந்தது என்று மார்கழிக்கு மட்டும் தெரிந்தது, மற்றவர்களுக்கு யாருக்கும் புரியாத புதிராக இருந்தது. அப்படி என்ன அந்த அம்பில் வந்தது? அந்த அம்பு யாரிடம் இருந்து வந்தது? மார்கழி ஏன் அதை பார்த்தவுடன் இது எங்கிருந்து வந்தது என்று உணர்ந்தால், மனதில் ஒரு புன்முறுவலும் செய்தாள் என்பதையெல்லாம் அடுத்த காணொலியில் காண்போம். நன்றி, வணக்கம்.